சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? சந்திரனும் சுட்டது எங்கே, சந்தனமும் போனது எங்கே? ஒத்தையில நிக்கிற கண்ணா நித்திரையும் கெட்டது பெண்ணே, ஒத்தையிலே நிக்கிற கண்ணா நித்திரையும் கெட்டது பெண்ணே. மணி குயில் பாட்டு குரல் கேட்டு வருவாயா, தனிமையில் வந்து ஒன்று கேட்டா தருவாயா? மீண்டும் மீண்டும் நீ அதை கேட்டு பாரம்மா. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான் சிறு நூலாகிறேன், தேயாமலே பிற போலாகிறேன். தாங்காது இனி தாங்காது. மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. அண்ணே
நேத்து ராத்திரி அம்மா.
நான் அங்க போய் ஏ ஏ எப்படி இவ்வளவு நீ கூட வச்சிருக்க? வணக்கன்னு
ஆமா தங்கச்சி, நம்ம எதுக்கு தேவலோக வச்சு நாரத மகாமுனிவர்.
வணக்கம் சொல்றேன், வணக்கம் சொல்றியா?
நல்லா இரு, நல்லா இருடா. நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
நாரத மகரிஷி வந்திருக்காரு.
ஆமாடா, கொடுத்தோம்டா.
அப்படியா? வரவேற்பு கொடுத்தீங்களா? அழைத்து வாருங்க. நானும் வரவேற்பு கொடுத்து சாமிகிட்ட ஆசீர்வாதம்.
வாருங்கள் வாருங்கள் சுவாமி.
தலைவா தவ புதல்வா வருகவே, தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்க முடி நெடுங்காலமாய் வணங்க முடி இளங்கேசனை புறங்காண்டது நீ அல்லாத யாழில் வேறு யார் வெல்வாரேல் உலகிலும். தலைவா தவ புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. உருவின் குரல் நீயே, அறிவில் மழை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. உருவின் குரல் நீயே, அறிவில் மழை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அலைகடல் ஏழையும் குடித்து அருந்தமிழ் இலக்கண படைத்து மலையின் மமதையை அழித்து வாதாபினாயில் முடித்து அலைகடல் ஏழையும் குதித்து அருந்தமிழ் இலக்கணம் படைத்து மலையின் மமதையை அழித்து வாதாபினாயிலே முடித்து வானவர் புகழும் மானிடர்களும் தானமும் தவமும் ஞானமும் பயன் வானவர் புகழும் மானிடர்களும் தானமும் தவமும் ஞானமும் பயன் வேதமும் ஆகமும் போதமும் கீர்த்தன வில்லங்க மிகுந்த வரங்கள் வழங்கிடவே தலைவா தவ புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே. கலைவாணி மகன் கலைஞான வடிவான கலைஞான மகரிஷி அவர் உயிர் தொகைகளுக்கு புதியனும் பகுப்பள்ளிக்கு பரபிரம தேவன் அருந்தவ செல்வரை வருக. இசை கிழக்கிழவுக்கும் இசைஞான வடிவானவர் வருக வருக. மலைமகன் பேரனே வருக. மாதவ செல்வரே வருக. உலகத்தில் சேவத்தை கழகத்தின் வாயிலாக துவங்கி முடிவில் நலமாகும் வளமாகவும் மாற்றும் வாக்கு சாதுர்த்தியமிக்க மகானே வருக வருக. இதுவோ கானகம். தாங்கள் எங்களது நாட்டில் இருக்கும் சமயத்தில் வந்திருப்பீர்களானால் சகலமும் போற்றும் விதத்தில் கோலாகலத்துடன் வரவேற்பு கொடுத்திருப்போம். காரநாடி வந்த காரணத்தினால் நாங்கள் கொடுத்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு எமது நாடு நாட்டில் உள்ள அனைவரும் முடிவாழ குடிவாழ கொடிவாழ அவர்களுடன் சேர்ந்து நானும் நலமாகவும் வளமாகவும் வாழ ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி. வருக வருக.
தென்புலத்தின் முன்மொழியாக தமிழன் என்ற தேவா அமிர்தத்தை சுவிக்கு பார்த்து என்புலன் மயில என்ப கீதம் பாடி பண்பா வளவன் நன்மா வரவேற்றார் விடிய மங்கையே நன் பக்திக்கு மச்சி திருநல சுத்தியோடு உன்னை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். எந்த விதத்தில் எப்படி என்றால் மனிதனாக பிறந்துவிட்டால் நீதியோடு நேர்மையோடு சத்தியத்தோடு வாழ வேண்டும். ஆக எத்தனை மேடுகள் இருந்தாலும் சத்தியத்தையும் நேர்மையும் கடைபிடித்தால் வெற்றியே என்ற தலைமையிலே வாழ்த்த வேண்டும் என்ற தலைமையில் எந்த விதத்தில் என்றால் ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேடி பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. என்னென்ன தேவைகள் இந்த சாமியை கேளுங்க. ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம் வரலாம். நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் சத்தியத்தை நீங்கள் இருந்தார் தாய் தந்த அன்பிற்கோ நான் செய்த பண்பிற்கோ பூமாலை காத்திருக்கும் ஒரு கூட்டு கிளியாக. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. ஒன்றெட்டு விளக்கொலியாக கோடி கோடி மங்கள குலமுகளாக குமரக்கடவுளில் வாழ வேண்டும். ஆக இந்த இடத்திலே உன்னை பற்றி சிலர் எனக்கு தெரியும், தெரிந்ததாக கூட கண்ணார காண்பது போய், காதார கேட்பது போய், தீர விசாரிப்பது மையம் கிடங்க. உன்னிடத்திலே ஒரு சில கேள்விகளை கேட்க வேண்டும், நீ பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்ல வேண்டிய அவா. ஆகினாலே கேட்கின்ற கேள்விகளுக்கு தகுந்தால் போல் பதில் அளிப்பாயா மகளே வள்ளிநாயகம்?
நிச்சயமா கேளுங்கள் சுவாமி. முக்காலத்தை உணர்ந்தவர் தாங்கள். ஈரேழு பதினான்கு உலகம் சுற்றி வருபவர் தாங்கள். கரிமா, லகிமா, மகிமா, அனிமா, பிராப்தி, பிராமியம், ஈஸ்வத்துவம், வசித்துவம் என்று அஸ்தமா சித்துக்கள் அனைத்தையும் உணர்ந்தவர் தாங்கள். இருந்தாலும் என்னிடத்திலே ஒரு சில விவரம் கேட்க வேண்டும் என்று வந்திருக்கீங்க. நிச்சயமா கேளுங்க. என்னால முடிஞ்ச அளவு, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பதில் சொல்ல காத்துக் கொண்டிருக்கேன்.
அதே கேளுங்க சாமி, தாராளமாக சொல்லுகின்றேன். ஆக முறையான முறையிலே உன்னை என்னிடத்திலே என்ன கேட்க வேண்டும் அப்படி என்றால், பண்டுவிழிக்கர்கள் மணி மாதே வண்டி விழி வண்டி விழி கற்கள் மொழி மாதே நீ வந்திரகம் நாடது போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை ஞான நிலை ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, என் நாடு மலை நாடு என்பார் பூ.
ஆக.